மிதுன ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த சனியினுடைய பெயர்வில் பத்தாம் இடத்திற்கு, ஒன்பதுலேருந்து பத்தாம் இடத்திற்கு சனி பகவான் பெயர்வாகின்றார். பத்தாம் இடம்ங்கிறது ஒரு வள ஒரு வகையில் சாதகமான இடம்ங்க. இந்த சனி பெயர்ச்சியில் முழுக்க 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 தொழில், உத்தியோகம் இது சார்ந்த அமைப்புகளில் தான் உங்களுக்கு தாக்கத்தை அதிகமாக கொடுப்பார் சனியினுடைய பெயர்ச்சியில். அவர் என்னெல்லாம் தாக்கத்தை கொடுக்க போறார் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம இப்போ உங்களுக்காக பார்க்க இருக்கோம். சரிங்களா? சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்வு நடைபெற இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக தற்பொழுது கடந்த ஒரு இரண்டே கால ஆண்டுகளாக கும்ப ராசியில் நிலை பெற்றிருக்கின்ற சனி பகவான் அங்கிருந்து நகர்வு பெற்று மீன ராசிக்கு, குருவின் வீடான மீன ராசிக்கு போக இருக்கார். அதன் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் சில நன்மைகளும் தீமைகளும் விளைய இருக்கின்றது அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. ஆனாலும் இது பொது பலன், சரிங்களா? பொது பலனுடைய பலம் ஒரு பத்து சதமானம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடணும், சரிங்களா? அதற்குட்பட்டு சில ராசிகளுக்கு நன்மைகளையும் தீமைகளையும் தருவார். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த சனியினுடைய பெயர்வு யோகமாக அமைகின்றதா? யோகம்னா எந்தெந்த இடங்களில் நன்மைகளை அவர் வழங்குவார், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கைடன்ஸ் தாங்க இந்த பதிவு, சரிங்களா? ஆக வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நகர்வு பெறுகின்ற சனியினுடைய பெயர்வு உங்கள் ராசிக்கு எப்படி பலனளிக்க இருக்கின்றது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம், சரிங்களா? இப்போ நண்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியில் பத்தாம் இடத்திற்கு உங்களுக்கு சனி பகவான் நகர்வு பெற்று மீனத்திற்குள்ளாக அமர்கின்றார். இதன் மூலம் நற்பலன்கள் என்ன அப்படின்னு முதல்ல பார்த்தோம்னா, வேலையே இல்லைங்க, இது வரைக்கும் சரியான வேலை இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட ஒரு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமைகின்றது. ஆக சரியான வேலை இல்லை, இல்லை வேலையே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, அந்த வேலையில் கடுமையான ப்ரெஷர் இருக்கும், அளவுக்கு அதிகமான பணிச்சுமை இருக்கும், அது மாற்று கருத்தற்றது, சரிங்களா? ஆக உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் கடுமையான ஒரு பணிச்சுமை ஏற்படுகின்ற காலகட்டம். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் கூடுதலான ப்ரெஷர், உடன் வேலை செய்பவர்களோடு சின்ன சின்னதான முட்டிக்கிறது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படும். ஆனால் ஒரு ப்ளஸ் பாயிண்ட், வேலை இருந்துக்கிட்டே இருக்கும், அதான் ஒரு நல்ல அமைப்பு. வருமானம் இருந்துக்கிட்டே இருக்கும், அது ஒரு நல்ல அமைப்பு. ஆக பணிச்சுமைகளை கண்டு வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துல வேலை தேடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அசாத்திய முடிவெல்லாம் எடுக்கிறத தவிர்த்துக்கிடணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் அமைப்புகள் ஓரளவுக்கு நல்ல நிலையில் ஓடக்கூடிய ஒரு அமைப்பு. ஒன்பதுக்கு அதிபதி பத்தில் அமர்றது தொழில் சார்ந்த நல்ல பேர் எடுக்கிறது, தொழிலில் ஒரு நல்ல நகர்வு பெறுவது, நல்ல வருமானத்தை கொடுப்பதுன்னு சிறப்பாக இருக்கும், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் தொழிலில் வந்து ரொம்ப சிரமப்பட்டு பண்ணுற மாதிரி இருக்கும், அல்லது பணிச்சுமை கூடுதலாக இருக்கும். ஒரு வருமானம் வரும், பொருளாதார ரீதியாக நல்லா நகரும், ஆனால் ஒரு எப்படி சொல்கிறதுங்க, பெரிய அளவு முன்னேற்றம் இல்லாமலே நகர்றது அந்த மாதிரியான இருக்காது. ஆனால் கஷ்டங்களோடு பணிச்சுமையோடு கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் நகர்ற மாதிரி இருக்கும். ஆனால் கூடுதலாக வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும், பொருளாதாரமும் முன்னேறிக்கிட்டே இருக்கும். ஆக உத்தியோகம் தொழில் அமைப்புகள் சிறப்பு, ஆனால் பணிச்சுமை கொஞ்சம் மனச்சுமை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த சனி பெயர்ச்சியில் பாயிண்ட், சரிங்களா?
சரிங்க, வேற என்ன பிரச்சனை உண்டுங்க இந்த காலகட்டத்தில்னா? பிரச்சனைன்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் கிடையாது. சில நன்மைகள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனையிலேயே போய்கிட்டு இருக்கு, பெருசாக நகர்வு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது சார்ந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். தகப்பனாரோடு கொஞ்சம் காலகட்டமாக கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் சரியில்லை, அல்லது அவர் மூலயமா ஏதேனும் கிடைக்க வேண்டியது கிடைக்காம இருக்குது, அதில் தடை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த தடைகள்லாம் விலகுகின்ற காலகட்டம். உயர்கல்வியில் நல்ல மேன்மைகள் பெறுகின்ற காலகட்டம். அதில் இருந்து வந்த சிரமங்கள், இல்லை உயர்கல்வி படிக்க முடியாமல் ஏற்பட்டுக்கிட்டு வந்திருந்த தடைகள், இதெல்லாமே விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக மிதுனத்துக்கு இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறதா ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கண்டகச்சனி, அட்டமத்து சனி ஒரு அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து அடி வாங்கி கடந்த ரெண்டு வருஷம் எதுவுமே இல்லாமல் ஒரு நார்மலாக இருந்தீங்க. இப்போது தொழில் உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல நகர்வை பெறப்போகின்ற அற்புதமான காலகட்டமாகவும், தகப்பனார் பூர்வீக சொத்துக்கள் உயர்கல்வி சார்ந்து இருந்து அந்த பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாகவும் இது அமைகின்றது. நீண்ட நாளாக திருமணம் ஆகாமல் இல்லை குழந்தை பாக்கியம் கிடைக்காம முக்கிய பாக்கியங்களில் ஏதேனும் தடைகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் இப்போ போய் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அந்த தடைகள் விலகி அந்த நல்ல பாக்கியங்கள் நன்முறையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? ஆக திருமணமும் புத்திர பாக்கியமும் தசாபுக்தி நடந்தால் உறுதியாக கிடைச்சிரும். கோச்சாரம் அதை தடை செய்யாது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, உத்தியோகம், தொழில், பொருளாதாரம், தகப்பனார், உயர்கல்வி சிறப்பு. எங்கே கவனமாக இருக்கணும்? படிப்பில் ரொம்ப மந்தத்தன்மை ஏற்படும். ஆக படிப்பு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். அதே போல் உடல்நிலையிலையும் சின்ன சின்னதாக பொறி தட்டக்கூடிய ஒரு காலகட்டம். ஆக உடல்நிலை அமைப்புகளில் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சொந்த ஊரை விட்டு வெளிநாடு பறக்கணும், வெளிமாநிலம் பறக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொந்த ஊரை விட்டு வெளியில் போகிறதுக்கான சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலமாக இந்த காலம் அமைகின்றது. ஆக வெளிநாட்டு முயற்சிகள் இனிதே அமையும், இனிதே அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக வெளிநாட்டு அமைப்புகளில் நல்ல மேன்மைகள் கிடைக்கும். ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு வருமான ரீதியாகவும் ஒரு நல்ல உயர்வு இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக இதெல்லாம் ஒரு புறம் நன்மையான ஒரு அமைப்புகளில் உங்களுக்கு அமைகின்றது. ஆக மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் கிட்டத்தட்ட இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான சனிப்பெயர்ச்சி அப்படின்னு தான் சொல்லுவேன். சரிங்களா? தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் சார்ந்த உயர்வு, உயர்கல்வியின் அனைத்திலும் ஒரு நல்ல நகர்வு. ஆரோக்கியத்திலையும் படிப்பு விஷயத்திலையும் மட்டும் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கணும். பெரிய அளவு முதலீடுகள் உள்ளே போட்டுறக்கூடாது. வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், அவ்வளவுதான். இந்த சனிப்பெயர்ச்சியில் வேற எந்த தொந்தரவும் பெரிதாக இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில் செய்கின்ற இடங்களில் கோவப்படாமல் இருக்கிறதும் அவசரப்பட்டு வேலையை விடாமல் இருக்கிறது தான் தலை சிறந்த பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கிடணும். ஓகேங்களா? வாழ்வியல் பரிகாரம் அதுதான். சரிங்க, இந்த இப்போ பேசணும் இல்லைங்களா, இது எல்லாமே பொது பலன், ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன். அதோட பலம் பத்து சதமானம். அதுக்குட்பட்டு தான் நான் சொல்றது எதுவாக இருந்தாலும் செயல்படும். உங்களுக்குன்னு ஒரு சுய ஜாதகம் நீங்கள் பிறந்த நேரத்தின் அடிப்படையில் உண்டுங்க. அதன்படி அதை ஒரு முறை ஜோசியர்கிட்ட பாருங்கள். அதன்படி நல்ல தசாபுக்தி போகுது அப்படின்னு சொன்னால் இப்போ நான் சொன்னதை விட நற்பலன்கள் பலமாக இருக்கும்.
ஒருவேளை அந்த ஜாதகத்தின்படி தசாபுக்திகள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குன்னா கொஞ்சம் பலன்கள் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். ஏன்னா உங்கள் ஜாதகம் தான் இறுதியான ஃபேக்டர். இந்த பொது பலன் பத்து சதமானம் தான், அதை கூடுதல் குறைதல் செய்கின்ற பலனை மட்டும்தான் இந்த கோச்சாரம் பார்க்குங்க. ஆக எந்த ஒரு முக்கிய விஷயங்களை நீங்கள் காலை வைக்கிறதா இருந்தாலும், தொழிலாக இருக்கலாம், ஒரு வீடு கட்டுறதா இருக்கலாம், சொத்து வாங்குறதா இருக்கலாம், ஒரு பெரிய பண இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், எதை பண்ணுறதா இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துட்டு பண்ணுறது மிக சிறப்பு. மற்றபடி எந்த சனிப்பெயர்ச்சி பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு கிட்டத்தட்ட அறுபது சதமானம் நன்றாகவே இருக்கின்றது. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.